அடுத்த நாற்பத்தி மூணாவது திருவிளையாடல்ல பலகை இட்ட படலம் அப்படின்னு பாணபத்திரர் மதுரைக்கு திரும்பி வந்தாச்சு. இவர் தினமும் போய் சோமசுந்தர பெருமானுக்கு எல்லா காலங்களையும் பூஜைகளில் பாட்டு பாடின்னு சங்கீத உப எல்லாம் உபச்சாரம் பண்ணிட்டு எல்லாம் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இவர் என்ன பண்ணார், தினம் அர்த்த ஜாமத்திலையும் போய் பாடுறது அப்படின்னு வச்சிருந்தார். அர்த்த ஜாமத்தில் போய் சுவாமிக்கு பாடுறது அப்படின்னு இப்படி பண்ணிட்டு இருக்கார். எங்கே நின்று பாடுவார்னா ரிஷபத்துக்கு முன்னா பின்னால் நின்று பாடுவாராம். அர்த்த ஜாமத்தில் ரிஷபதேவருக்கு முன் பின்னால் நின்றுண்டு இவர் சுந்தரேச பெருமானை பார்த்து பாடுவார். இப்படிலாம் ஏழு இசை எடுத்துன்னு யாழ் எடுத்துன்னு போகிறது, அதோட வீணாகானம் பண்ணிட்டு இவர் பாடுறது, இப்படி பண்ணிட்டு இருக்கார். இப்படி பண்ணிகிட்டே இருக்கிறதே இவரோட எதுக்கும் அசையாத இந்த கைங்கரியத்தை பண்ணுறார் அப்படிங்கிறத உலகத்துக்கு காமிக்கணும்னு சுந்தரேச பெருமானுக்கு தோணித்து. ஏதோ ராஜா சொல்லிட்டாங்கிறதுக்காக இவர் பாடலை, கடமைக்காக பாடலை, இவர் ஆத்மார்த்தமாக இவர் பண்ணுறார் அப்படிங்கிறத உலகத்துக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு இவர் அர்த்த ஜாமத்துக்கு வரத்தே மழை கொட்டுறது, மழை இடி மின்னலோட கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. இவர் தொப்பெல்லாம் நனைஞ்சு போயிருக்கார், யாழெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு, வீணையெல்லாம் நனைஞ்சு எல்லாத்தையும் தொட்டு இவர் அப்பவும் விடாத வர்றார். வந்தார். வந்து நந்திக்கு முன்னால் நின்று பாட ஆரம்பிக்கிறார். பாடினா குழுவுறானா நடுக்கிறது, உடம்பு முழுக்களும் சொட்டை சொட்டை ஈரமாக இருக்குது, எல்லாம் இருக்குது. இவர் நிற்கிற இடம்லாம் மண்ணாக இருக்குது. இதுலேருந்து தெரியறது அப்போல்லாம் நந்தி தேவர் வரைக்கும் ஒரு சேரும் சேதுமா மண்ணாக தான் இருந்திருக்குன்னு தெரியறது. அது இந்த சேத்துல நின்றுட்டு இவரால் நிற்கிறல, நின்னா கால் உள்ள உட வாங்கிறது. இப்படி நின்று பாடின்னு இருக்கார். இப்படி பாடியிருந்தா அப்போ பார்த்தா சிவபெருமான் சுந்தரேஷ் பெருமான் அவருக்கு தாங்கலை, இந்த கொற்ற மழையிலையும் இந்த குளிர்லையும் இப்படி நனைய நனைய சொட்ட சொட்ட இருந்தாலும் நிற்க முடியாத காலை சேத்துல புதஞ்சா கூட நமக்கு இந்த இசை தொண்டு பாடுறது அர்த்தஜாமத்துக்கு பாடுறது விடாத பாடுறான் பத்தியா. அதனால என்ன பண்ணார், உள்ளேந்து ஒரு தங்க பலகையை வீசி எறிஞ்சார். நல்ல நவரத்னம் இழைச்ச பிரமாதமான ஒரு தங்க பலகை, அதை தூக்கி நேராக அப்படி வீசி எறிஞ்சார். வீசி எறிஞ்சு பாணபத்திரன் சொல்ற, அதில் நின்றுட்டு பாடுன்னு, கீழே சேத்துல நின்று பாடாத, அதில் நின்றுட்டு பாடுப்பா அப்படிங்கிற.
இப்போ அதில் நின்று பாடு அப்படின்னா இவர் யோஜனை பண்ணுறாராம். அதில் உடனே ஏறி நிற்கல. இருந்தாலும் சாமி சந்நிதிக்கு முன்னால் நம்ம தங்கப்பலகையில் நின்று பாடினா ஆடம்பரமாக பாடுறது அப்படின்னு இவர் சங்கோஜப்பட்டு நிற்கிறார். ஆனால் சிவபெருமான் சொல்றார், இந்த அதுக்கு மேலே நின்னா உனக்கு ஜலதோஷம் பிடிச்சிடும், சேது புண்ணு வந்துடும், அதனால் அதில் ஏறி நின்று பாடு அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னென்ன, இன்றைக்கி மட்டும் இல்லை, இன்னுமே மழை பெஞ்சாலும் சரி பெய்யலைன்னு சரி, நீ எனக்கு முன்னால் பாடுறதா இருந்தால் இந்த தங்கப்பலகால நின்றுண்டு பாடு அப்படின்னு இவருக்கு தங்கப்பலகை கொடுத்த படலம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவர் வீட்டுக்கு வர, இவர் வீட்டுக்கு வந்து இதுனா இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு கொடுத்து, ஊர் முழுக்கலும் நேற்றுக்கு என்ன தெரியுமோ இல்லையோ அதிசயம் நடந்தது, ராத்திரி வரைய கொற்ற மழையில் பாணபத்திரம் பாடிக்கிட்டு சுவாமியே நேர தங்கப்பலகை கொடுத்து அதில் நின்று தான் பாடணும்னு இவருக்கு சொல்லியிருக்கார் அப்படின்னா இது ராஜா வரகுணனுக்கு தெரிஞ்சது. உடனே கார்த்தால என்ன பண்ணார்னார், பொழுது விடிஞ்சா நேர இவர் வீட்டுக்கு வந்தார், பாணபத்திரர் வீட்டுக்கு வந்து, ஏன் நீங்கள் தரையில் நின்று தண்ணியில் நின்று பாடுறது பொறுக்காத சிவபெருமான் உங்களுக்காக தங்கப்பலகை பொற்பலகை கொடுத்துருக்கார் அப்படின்னா உங்களோட பக்தியை என்ன சொல்கிறது, உங்களோட தொண்டை என்ன சொல்கிறது, உங்களோட இசை அறிவை என்ன சொல்கிறது அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணார் ராஜா சொன்னானா, என்ன இனிமே இந்த மதுரைக்கு நான் ராஜா இல்லை, நீ தான் ராஜா, நான் தலைவன் இல்லை, நீ தான் தலைவர். என்ன சிவபெருமான் திருப்பி திருப்பி ஒன்றாச்சு ரெண்டாச்சு மூணாச்சு உங்களுக்காக போய் போட்டியில் ஜெயிக்கிறதுக்காக வந்து பாடினார். அப்புறம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது பொருள் இல்லைங்கிறதுக்காக உடனே லெட்டரை கொடுத்து அனுப்பிச்சு வாங்கிக்க சொன்னார். இப்போ மூணாவதாக என்ன பண்ணார், நீ தண்ணியில் நின்று பாடுறேங்கிறதுக்காக உனக்கு பொற்பலகை கொடுத்துருக்க அப்படின்னா உன் மேலேயும் உன்னோட பாட்டு மேலேயும் அவர் எவ்வளவு மயங்கி இருக்கார், எவ்வளவு பிரியம் வச்சிருக்காருன்னு தெரியுது. அதனால இப்பேற்பட்ட ஒருத்தர் இந்த மதுரையில் இருக்கிறது, அவர்கள் இருக்கிற இடத்த நான் ஆட்சி பண்ணுறதுங்கிறது எங்கள் மூதாதையர்கள் பண்ணின பாக்கியம், அப்படி எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனாலும் இது பேருக்கு நான் ராஜான்னாலும் எனக்கும் சேர்த்து தலைவர் நீங்கள் தான் அப்படின்னு பாணபத்தர் ராஜா சொல்கிறார். அதுக்கப்புறம் சில நாள் கழித்து வரகுண பாண்டியன் சிவபதம் அடைஞ்சார். சிவபதம் அடைஞ்சால் அதுக்கப்புறம் அவரோட பிள்ளையான ராஜராஜ பாண்டியன் அப்படிங்கிறவர் வர பட்டத்துக்கு வர. அடுத்த நாற்பத்தி நாலாவது திருவிளையாடலில்.